அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்குதுங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமையில் பிறக்கிறதே ஒரு தனி சிறப்பு தான். ஏன்னு கேட்கும்போது, இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது சூரியனுடைய ஒரு அம்சமாக, அதாவது ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது. இது மட்டும் இல்லாமல் வளர்பிறை சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது. மிதுன ராசி அதிகண்ட யோகத்தில் தைத்துளை காரணத்தில் உதயமாகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்பவே சிறப்பான ஒரு தமிழ் புத்தாண்டு பிறப்புங்க. இந்த 14 ஏப்ரல் 2024ஆம் ஆண்டு அப்படின்னு பார்க்கும்போது குரோதி வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 60 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய ஒரு தமிழ் மாதம். அதில் 38வது மாதமாக வரக்கூடியது தான் இந்த குரோதி ஆண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்க்கையில் புதுமையை பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக புத்தாண்டு கொண்டாடப்படுது. இந்த தமிழ் புத்தாண்டு திருநாள் இந்த ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி காலை 7:30 முதல் 8:30 மணி வரை நல்ல நேரமாக குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த புத்தாண்டில் நாம் எந்த நேரத்தில் எப்படி வழிபாடு செய்யலாம், என்னென்ன பொருட்கள் வைத்து வழிபாடு செய்யலாம், இவையெல்லாம் நாம் இந்த வீடியோவில் முக்கியமாக பார்க்க போகிறோம். குறிப்பாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களும் கொண்டாடக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த நாள் அன்னைக்கு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே நன்மையாகவே நடக்கும். உங்களுக்கு பிடித்த கடவுள் யார் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளோட ஜாதக கட்டத்துல கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான் இது. அப்போதான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க யூடியூப் சேனல்ல உற்சாகம் டிவின்ற சேனல் மூலியமா அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துக்கிறாங்க. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிடர் நிலையம் சொல்லிட்டு அதுல வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில், இந்த கோவிலுக்கு போங்க, இந்த தீபம் ஏற்றுங்க, இந்த சாமியை வழிபடுங்க, உங்க பிரச்சனையெல்லாம் சரியாகும் அப்படின்னு இத்தனை வாரம் இந்த விரதம் இருங்க சொல்லி சொன்னதில் அவங்க வந்து ஓகே இது பண்ணி பார்த்ததில் அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி எனக்கும் சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நானும் யூடியூப்ல urchagam tv மூலயமா போய் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்தேன். பார்த்ததில் வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ணேன். அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னதில் வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சுல அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்போட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்போட்டி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேகாக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பயனடைங்க. நன்றி.
ஏப்ரல் 13ஆம் தேதி. இந்த ஏப்ரல் 13ஆம் தேதி மாலை 5:01 மணிக்கு சஷ்டி திதி துவங்கிவிடுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 வரை வளர்பிறை சஷ்டி உள்ளது. அதனால் ஏப்ரல் 14ஆம் தேதி முருக வழிபாட்டையும் தமிழ் புத்தாண்டு வழிபாட்டையும் சேர்த்தே செய்வது ரொம்பவே சிறப்பானது. ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகியவை முக்கனிகளோடு நம்மளால் முடிந்த பிற கனிகளையும் பிற பழங்களையும் கூட சேர்த்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தானிய வகைகள், நகைகள், பணம் ஆகியவற்றை வைத்து அதற்கு அருகில் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ஒன்றையும் வைத்து விடலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வைத்திருக்கக்கூடிய பழங்கள், தானியம், நகை, பணம் ஆகியவற்றை பார்த்து தொட்டு வணங்கிவிட்டு கண்ணாடியில் நம்மளுடைய முகத்தை பார்க்கலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று காலை 7:30 மணி முதல் 8:30 வரையிலான நேரம் சித்திரை திருநாள் வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற நேரம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சித்திரை திருநாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி ஆகியோரையும் வழிபட்டு இந்த ஆண்டு செல்வ செழிப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கலாம். அன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உள்ளிட்ட அறுசுவை அடங்கிய உணவுகளை சமைத்து இறைவனுக்கு படைக்கலாம். நாமும் சாப்பிடலாம். பிறகு ஆண்டில் வரக்கூடிய பல வகையான உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்தோடு பலத்தோடு அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமான வாழ்க்கையோடு வாழ வேண்டும் என்பதை குறிக்கக்கூடியதாகவே அறுசுவை உணவு தயாரிக்கப்படுவது வழக்கம். இந்த அறுசுவை உணவு அப்படின்னு பார்க்கும்போது மனிதனுடைய அனைத்து உணர்ச்சிகளையும் சொல்லக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க.
இப்படி தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடியது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக பார்த்துட்ருக்கோம். இந்த சித்திரை 1 அப்படிங்கிறது எப்போதுமே நமக்கு தனி சிறப்பு தான். ஒவ்வொரு மாதம் பிறக்கும் போதுமே இருக்கக்கூடிய உற்சாகம் எப்போதும் இருக்கும். இருந்தாலும் உலகெங்கிலும் வாழக்கூடிய தமிழர்களால் வெகு விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகையாக இந்த சித்திரை 1 எப்போதுமே இருக்கும். இதை நாம் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம். குறிப்பிட்டு சித்திரை மாதம் தனித்துவமானதுன்னு பார்த்தோம். சித்திரையே வா, மக்கள் வாழ்வில் முத்திரையை பதிக்க என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப இந்த மாதம் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை தரக்கூடிய மாதமாக இருக்கும். தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்கு உள்ள ஆரவார வரவேற்பு இந்த சித்திரை மாதத்திற்கு இல்லை அப்படின்னு சிலர் சொன்னாலும் கூட இது உண்மை கிடையாது. அதாவது சித்திரை 1 அப்படிங்கிறது முக்கியமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தெய்வீக வழிபாட்டிற்கும் இது முக்கியமானதாக அமையும். இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்திரை திருவிழாவை காண்பதற்காகவே எங்கெங்கோ இருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்கள் கோவில்களில் குவிவதை நம்மளால் பார்க்க முடியும். இந்த சித்திரை அப்படிங்கிறது இந்த வருடத்தில் முதல் மாதமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான மாதமாகவும் அமையுது. தமிழர்களது காலக்கணிப்பு முறையின்படி ஒரு ஆண்டுக்கு உரிய 12 மாதங்களில் இந்த மாதம் முதலாவதாக கருதப்படுது. சூரியன் தன்னுடைய பயணத்தை கிழக்குல ஆரம்பிக்கும் நாளை தான் சித்திரை 1 அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த சித்திரை 1 பிறந்ததுமே இளவேனிற் காலம் என்றும் வசந்த காலம் என்றும் இளவேனிற் காலம் என்னும் வசந்த காலம் தொடங்குது. இந்த வசந்த காலத்தில் மாமரங்களில் மாந்தளிர்களும் மலர்களும் பூத்து குலுங்கும். அந்த சமயம் வேப்ப மரங்களில் வேப்பம் பூக்கள் பூத்து குலுங்கும். மனித வாழ்க்கையில் இனிப்பு, கசப்பு இவையெல்லாம் கலந்ததே என்பதை சொல்லும் விதமாக இது அமையும் அப்படின்னே சொல்லலாம். இப்படி 60 வருடத்திற்கு பிறகு ஒவ்வொரு வருடமாக மாறக்கூடியது இருக்கும். அந்த வகையில் ஆங்கில ஆண்டுகள் எண்களால் குறிக்கப்படும் நிலையில் தமிழ் ஆண்டுகள் பெயர்களால் குறிக்கப்படுது. அதாவது அந்த வகையில் தமிழ் ஆண்டுகளாக விபவில் தொடங்கி அசைய வர 60 ஆண்டுகள் இருக்குங்க. அந்த வகையில் 60 வருட வெண்பா என்று தமிழ் ஆண்டுகள் தொடர்பான வெண்பா சொல்லப்படுறது. மேலும் இந்த 60 ஆண்டுகளில் 38வது ஆண்டாக இருக்கக்கூடியது தான் குரோதி. இந்த குரோதி வருடம் தற்போது பிறக்குது. இந்த சோபகிருது வருடம் முடிவடைந்து குரோதி வருடம் பிறக்கக்கூடியது மிகவும் சிறப்பானது. அனைவருக்கும் மிகவும் நல்ல பலன்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கலாம். பொதுவாகவே இந்த சித்திரை மாதத்தில் மேலும் என்னென்ன முக்கியத்துவம் அப்படின்னு பார்க்கும்போது மதுரையில் சித்திரை திருவிழா நடக்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. உலக புகழ் பெற்ற மதுரை சித்திரை திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் 12ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கி ஏப்ரல் 21ஆம் தேதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடக்கும். இந்த சித்திரை திருவிழா திருத்தேரோட்டம் ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற இருக்கு. ஏப்ரல் 23ஆம் தேதி அதிகாலை கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளக்கூடிய ஒரு சிறப்பான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதை காண்பதற்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் அமைந்திருக்கும். அப்படி இந்த சித்திரை திருவிழா ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த சித்திரை மாதத்தில் அமாவாசை, பௌர்ணமி, கிருத்திகை, திருவோணம், ஏகாதசி, சஷ்டி அப்படின்னு எல்லாமே ஒரு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு பௌர்ணமி அப்படின்னு பார்க்கும்போது 12 மாதமுமே பௌர்ணமி வந்தாலும் கூட சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி ரொம்பவே முக்கியத்துவம் பெறுகிறது. அதைத்தான் நாம் சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்கிறோம். இப்படியாக இந்த சித்திரை மாதம் இவ்வளவு சிறப்புகளோடு அனுஷ்டிக்கப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சித்திரை திருவிழாவை பற்றியும் சித்திரை திருநாள் பற்றியும் நம்ம நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.